இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சொலத்தோன் மாகாணத்தில் குடியிருப்பில் கொள்ளை முயற்சி, இருவர் கைது. வாட் கண்டோன் பண்ணையில் தீ விபத்து, முப்பது கால்நடைகள் பலி. எக்ஸ் தளத்தை விட்டு வெளியேறும் சுவிஸ் பிரபலங்கள். சுவிட்சர்லாந்து அரசாங்க நிறுவனங்கள் மீது சைபர் தாக்குதல். சுவிஸ் எல்லையில் பனிச்சரிவில் சிக்கி மூன்று பேர் உயிரிழப்பு. மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐம்பத்தி இரண்டு நாற்பத்தி ஒன்பது ஐநூற்று எண்பத்தி ஐந்து. அனைத்து விதமான காப்புறுதிகள் மற்றும் வங்கிக் கடன்களை இலகுவாக பெற்றுக் கொள்ள வேண்டுமா? இப்போது எம்மை தொடர்பு கொள்ளுங்கள். ஓம்னி சர்வீஸ் உங்கள் நம்பிக்கையின் பங்காளி. அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு எட்டு முன்னூற்று பதினொன்று பதினைந்து எண்பத்தி நான்கு. தொடர்பான விரிவான செய்திகள். இத்தாலி மற்றும் சுவிட்சர்லாந்து எல்லைப் பகுதியில் ஏற்பட்ட பனிச்சரிவில் சிக்குண்டு மூன்று பேர் உயிரிழந்தனர். பனிச்சரிவு ஏற்பட்டதை நேரில் பார்த்தவர்கள் மூலம் மீட்பு படையினருக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. ஞாயிற்றுக்கிழமை வடக்கு இத்தாலிய பிராந்தியமான பீட்மாண்டில் உள்ள டிராஸ்குவேராவில் ஏற்பட்ட பனிச்சரிவில் ஐந்து பேர் புதைக்கப்பட்டனர். அவர்களில் மூன்று பேர் உயிரிழந்ததாக மீட்பு படையினர் தெரிவித்தனர். மற்ற இருவரும் உலங்கு வானூர்தி மூலமாக மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டனர். அவர்கள் காயமின்றி இருந்தார்கள். ஆனால் அதிர்ச்சி அடைந்ததாக மீட்பு சேவைகள் தெரிவித்தன. உயிரிழந்தவர்களின் விவரங்கள் தொடர்பாக இதுவரை எந்த தகவலும் வெளியாகவில்லை. இரண்டாயிரத்து எண்ணூற்று ஐம்பது மீட்டர் உயரமுள்ள வால்கிராண்டியின் கிழக்கு முகடு பகுதியில் பனிச்சரிவு ஏற்பட்டது. இப்பகுதி சுவிட்சர்லாந்தின் எல்லையில் அமைந்துள்ளது. பனிச்சரிவு ஏற்பட்டதை நேரில் பார்த்தவர்கள் மீட்பு படையினருக்கு தகவல் கொடுத்தனர். அதிகாரிகளின் கூற்றின்படி இரண்டாயிரத்து நூறு மீட்டருக்கும் அதிகமான உயரத்தில் உள்ள பகுதியில் பனிச்சரிவு அபாயம் உள்ளது என கூறுகின்றனர். சுவிட்சர்லாந்து அரசாங்க நிறுவனங்கள் மீது சைபர் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. தொலைபேசிகள், மின்னஞ்சல்கள், இணையதளங்கள் மற்றும் முக்கிய செயலிகள் என்பன மீது இவ்வாறு சைபர் தாக்குதல் தொடுக்கப்பட்டது. எவ்வாறாயினும் தகவல்கள் எதுவும் கசியவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. கடந்த வெள்ளியன்று சுமார் நாற்பத்தைந்து நிமிடங்கள் இந்த சைபர் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் முக்கிய பிரபலங்கள் பலர் ட்விட்டர் எனப்படும் எக்ஸ் என்ற சமூக ஊடகத்தை விட்டு வெளியேறுவதாக தெரிவிக்கப்படுகிறது. எக்ஸ் தளத்தின் உரிமையாளராக உலக செல்வந்தராக கருதப்படும் எலோன் மஸ்க் திகழ்கிறார். எக்ஸ் தள உரிமையாளர்கள் உண்மையை நிராகரிப்பதாக சுவிஸ் பிரபலங்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். சுவிட்சர்லாந்தின் சில முக்கிய நிறுவனங்களும் தங்களது ட்விட்டர் கணக்குகளை தொடரப்போவதில்லை என அறிவித்துள்ளன. இதேவேளை ஜெர்மனியின் அறுபது பல்கலைக்கழகங்கள் மற்றும் ஆய்வாளர்கள் ட்விட்டரை விட்டு வெளியேறுவதாக அறிவித்தனர். எலோன் மஸ்க் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு வரும் நிலையில் சுவிஸ் பிரபலங்கள் ட்விட்டரை விட்டு வெளியேறத் தொடங்கியுள்ளனர். நேற்று ஞாயிற்றுக்கிழமை இரவு வாட் மாகாணத்தில் உள்ள ஒரு பண்ணையில் ஏற்பட்ட தீ விபத்தில் முப்பது கால்நடைகள் இறந்தன. இரண்டு பேர் லேசான காயமடைந்தனர்.
அவர்களில் ஒருவர் தீயணைப்பு வீரர் ஆவார். வாட் மாகாணத்தில் உள்ள பெனெல்லி ஜோராட்டில் ஞாயிற்றுக்கிழமை காலை ஏற்பட்ட தீயை தீயணைப்பு துறையினர் இரவில் கட்டுக்குள் கொண்டு வந்தனர். குடியிருப்பு பகுதி, தொழுவம் மற்றும் கொட்டகையுடன் கூடிய கட்டிடம் தீயில் எரிந்து நாசமானது. தீ ஏன் ஏற்பட்டது என்று முதலில் தெரியவில்லை. தீ விபத்துக்கான காரணத்தை கண்டறிய அரசு வழக்கறிஞர் அலுவலகம் விசாரணையை தொடங்கியது. கடும் புகை மூட்டத்தால் அக்கம் பக்கத்து வீடுகளை விட்டு அயலவர்கள் வெளியேற வேண்டிய நிலை ஏற்பட்டதோடு அறுபத்தி எட்டு தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். அவர்களில் ஒருவருக்கு லேசான காயம் ஏற்பட்டுள்ளது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். உங்கள் வணிகத்திற்கு உதவி தேவைப்படுகிறதா? எங்களிடம் தீர்வுகள் இருக்கின்றன. கணக்கியல், வரி விதிப்பு, ஊதிய நிர்வாகம் உள்ளிட்ட சேவைகள் உங்கள் வாழ்க்கையை எளிதாக்கும். வணிக ஆலோசனை முதல் நிறுவன கலைப்பு வரை அனைத்தையும் நாங்கள் கையாள்கிறோம். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். P R accounting and controlling. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு இரண்டு பூஜ்ஜியம் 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 நான்கு எட்டு மூன்று. சுவிட்சர்லாந்தில் ஏதிலி முறைகளில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. நகராட்சி நிர்வாகங்கள் இது தொடர்பில் எச்சரிக்கை விடுத்தன. ஏதிலிகளுக்கு வசதிகளை வழங்குவதில் நகராட்சிகள் பெரும் அசௌகரியங்களை எதிர்நோக்கி வருவதாகவே தெரிவிக்கப்படுகிறது. அநேகமான நகராட்சிகள் ஏதிலிகளுக்கு வசதிகளை வழங்குவதில் சிரமங்களை எதிர்நோக்கி வருவதாகவும் அதுவே நகராட்சிகளின் பிரதான பிரச்சினையாக உருவெடுத்துள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நகராட்சிகள், நகரங்கள் மற்றும் கண்டோன்கள் போன்றன புதிய ஏதிலிகளுக்கு அடைக்கலம் வழங்குவதில் சிக்கல்களை எதிர்நோக்குவதாகவும் எங்கு அவர்களுக்கு அடைக்கலம் வழங்குவது என்பது தொடர்பில் பிரச்சினை நிலவுவதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் இறைச்சி நுகர்வில் பாரிய அளவு மாற்றம் ஏற்பட்டுள்ளது. சென்ட் காலன் பல்கலைக்கழகத்தின் ஓர் ஆய்வு சுவிட்சர்லாந்தில் நெகிழ்வான உணவு முறைகளின் வளர்ந்து வரும் போக்கை வெளிப்படுத்துகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இருபத்தி ஏழு வீத குடும்பங்கள் இறைச்சி மற்றும் மீன் நுகர்வை குறைத்துள்ளன. இது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் பதினெட்டு வீதமாக இருந்தது. நெகிழ்வான உணவு முறைகள் குறைந்த அளவு இறைச்சி மற்றும் மீன்களை உண்கின்றனர். அதே நேரத்தில் வெஜிடேரியன் மற்றும் வெகான் உணவு முறைகள் குறைவாகவே பிரபலமாக உள்ளன. வெஜிடேரியன் எட்டு தசம் ஒரு வீதமாகவும் வெகான் உணவு முறைகள் பூஜ்ஜியம் தசம் மூன்று வீதமாகவும் சற்று குறைந்துள்ளன. மாற்றம் இருந்த போதிலும் பால் நுகர்வு நிலையானதாகவே உள்ளது. தாவர அடிப்படையிலான மாற்றுகள் குறைவாகவே உட்கொள்ளப்படுகின்றன. மே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பெய்த மழையால் பார்பிக்யூ சீசன் தொடங்குவது தாமதமானது. இது அந்த நேரத்தில் ஒட்டுமொத்த இறைச்சி நுகர்வு குறைவதன் மூலம் கணக்கெடுப்பு முடிவுகளை பாதித்திருக்கலாம். சுவிஸ் குடும்பங்களிடையே நெகிழ்வுத்தன்மை அதிகரிப்பதற்கு பெரும்பாலும் சுகாதார கவலைகள், சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு மற்றும் உணவு செலவுகளை சேமிக்கும் விருப்பம் ஆகியவை காரணமாகும். ஞாயிற்றுக்கிழமை ஜனவரி பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சுமார் எட்டு நாற்பத்தி ஐந்து அளவில் கிரெஞ்சனில் உள்ள அடுக்குமாடி கட்டிடத்தில் வசிப்பவர் அடித்தளத்திலிருந்து அசாதாரண சத்தத்தை கேட்டார். அங்கு சென்று பார்த்தபோது மர்ம நபர்கள் இரண்டு பேர் திருடியது தெரிந்தது. ஆள் நடமாட்டத்தை அவதானித்தது உடனே இருவரும் கட்டிடத்தை விட்டு வெளியேறினர். சொலத்தோன் கண்டோனல் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு சம்பவ இடத்துக்கு பல போலீஸ் ரோந்துகளை அனுப்பி வைத்தனர். சிறிது நேரத்துக்கு பின்னர் சாட்சியின் விளக்கத்தோடு பொருந்திய இருவரை அதிகாரிகளால் கைது செய்ய முடிந்தது. சந்தேக நபர்களிடம் திருட்டு கருவிகள் கண்டுபிடிக்கப்பட்டன. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொள்வதற்கென போலீசார் குறித்த இருவரையும் தற்காலிகமாக கைது செய்துள்ளனர். அவர்கள் முப்பது மற்றும் முப்பத்தைந்து வயதுடைய இரண்டு சுவிஸ் பிரஜைகள் என்பது தெரிய வந்துள்ளது. இது தொடர்பான விசாரணை இன்னும் நடந்து கொண்டிருக்கிறது.
இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Swiss Tamil TV யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.